டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து நேற்றைய தினத்திலே தியானித்தது போல கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. குறைவற்ற அந்த வேதத்தின் மூலமாக நிறைவை பெற்றுக்கொண்ட யோசுவாவை குறித்து நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம். இன்றைக்கு அதே வரிசையிலே யோசியா என்கிற ராஜாவுடைய வாழ்க்கையிலே அந்த குறைவற்ற வேதம் அவனுடைய ஆத்துமாவை உயிர்ப்பித்தது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த வார்த்தை அழிவில்லாத வார்த்தை, உயிருள்ள வார்த்தை. உயிர்த்தெழுந்த ஆண்டவரோடு கூட இணைந்து இந்த திருமறை தியானிக்கும் பொழுது நானும் நீங்களும் உயிர் பெற முடியும். இரண்டு நாளாகமம் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே யோசியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நாம் வாசிக்கிறோம். மிகச்சிறிய வயதிலே ராஜ்ய பாரத்தை ஏற்ற ராஜாக்களுள் யோசியாவும் ஒருவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எட்டு வயதிலே ராஜ்ய பாரத்தை ஏற்றுக்கொண்ட அந்த யோசியா ஆண்டவருடைய அந்த தரிசனத்தை அவனே தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலே சுயமாக அனுபவித்தான். யோசியா ராஜாவாகிற போது எட்டு வயதாயிருந்து முப்பத்தோரு வருஷம் எருசலேமிலே அரசாண்ட யூத ராஜா என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். தாவீதின் வழிகளிலே வலது இடதுபுறமாக விலகாமல் நடந்தான் என்று சொல்லி துவங்கின அந்த அதிகாரத்தின் துவக்கம் இறுதியிலே வாசிக்கும் பொழுது, அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனுடைய ஜனங்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினதில்லை. ஒருவேளை அவன் மட்டுமல்ல, அவனை சார்ந்த ஜனங்களையும் கர்த்தருக்குள்ளே வழிநடத்துகிற வண்ணமாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவன் நடந்தான் என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. யோசியாவுடைய ஆத்துமாவை அது உயிர்ப்பித்தது என்பதை பார்க்கிறோம். இயல்பாகவே அவனுக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்ததினாலே விக்கிரக கோட்டைகளையெல்லாம் தகர்த்தெறிந்தான். இன்றைக்கு அவனுடைய விக்கிரக கோட்டைகளை வந்து வெளியில் போயிருக்கு தகர்த்தெறிய வேண்டியதில்லை. ஆண்டவர் ஆராதி ஆண்டவரை ஆராதிப்பதற்கு தடையாக இருக்கிற என் உள்ளத்தில் இருக்கிற விக்கிரகங்களை நான் வெளியேற்ற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் ஆலயத்தை சீர்படுத்தினான், பழுதுபடுத்தினான். அதற்கென்று நியம ஆட்களை நியமித்தான். நியமிக்கும் பொழுதுதான் தெரிஞ்சது தெரிந்தது அங்கு நியாயப்பிரமாண புத்தகம் இருந்தது என்பதை. அப்போ நியாயப்பிரமாண புத்தகம் அழுக்கடைந்து யாரும் தேடி படிக்கிற படிக்காத அளவிற்கு ஒதுக்கப்பட்ட நிலையிலே இருந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வேத புத்தகம் பிரதான இடத்தை பெற வேண்டும். வேதத்தை தியானிப்பது மட்டுமல்ல, அதன்படி நடப்பதும் அவசியமாயிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யோசியாவின் காலங்களிலே அதற்கு முன்றைய ராஜாக்கள் வேதத்தை மறந்து போனாங்க. விளைவு அழிவை நோக்கி பயணித்தார்கள். யோசியாவினுடைய ரா காலத்திலே ஆண்டவர் அதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதை எடுத்து படித்தாங்க. யோசியா தன்னுடைய வஸ்திரத்தை மட்டுமல்ல இருதயத்தையும் கிழித்தான். அவனுடைய ஒரு மனம் திரும்புதலை அவனுடைய இளம் வயதில், டீனேஜில், ஏறக்குறைய பன்னிரெண்டு பதினாறு வயசுலேயே அவன் வந்து அந்த டீனேஜிலேயே மனம் திரும்புதலை பெற்றுக்கொண்டு வாலிப நாட்களை கர்த்தருக்கு பிரியமாய் செலவிட்டான். முப்பத்தி ஓரு வருடங்கள் அவன் அரசாண்டான். அரசாண்ட நாட்களெல்லாம் தன்னுடைய ஜனங்களை கர்த்தரை விட்டு விலகாத ஒரு ஜனக்கூட்டமாக வழிநடத்தின ஒரு தலைவனாக இருந்தான். யோசியா the best king என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளலாம். காரணம், திருமறையை பிரதானமாக்கினான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வேத வார்த்தைகளை பிரதானமாக்கி அதன்படி நடக்கும் பொழுது ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் முதலாவது செய்வது என்னென்னா நம்முடைய ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறார். அந்த மரித்து போன ஆத்துமாக்கள் ஒருவேளை உலகத்தின் புகழ், உலகத்தின் ஐஸ்வர்யம், உலகத்தின் காரியங்கள், பதவிகள், இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் திளைத்து கொண்டிருந்தோம் என்றால் அவையெல்லாம் என்னை நித்தியத்துக்குள்ளே கொண்டு சேர்க்காது. ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆத்துமா உயிர்ப்பிக்கின்ற உயிர்ப்பிக்கப்பட்ட ஆத்துமாக நான் வாழும் பொழுது நான் நித்தியத்துக்குள்ளேயும் உயிரோடு கூட நுழைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும். ஆண்டவர் கொடுக்கின்ற வார்த்தையின்படி நடந்து ஆத்துமா நிரந்தரமாக அவர் வருகை வரை, ஒருவேளை யோசிய ராஜா ஆண்ட காலம் வரை அந்த மக்கள் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை, உயிரோடு இருக்கிற ஆண்டவரை ஆராதித்தார்கள். அதற்கப்புறம் வழிதலை தவறி போனார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய வருகை வரும் வரை ஆத்துமா உயிர்ப்பித்தலிலே குறைவில்லாமல் உயிரோடு இருந்து அவரை ஆராதிக்க வேண்டும் என்கிற ஒரு தரி முக்கியமான காரியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அதற்கு ஆண்டவருடைய கிருபையும் சமாதானமும் பரிசுத்த ஆவியானவர் துணையும் வேண்டும் என்று சொல்லி வேண்டுவோம். நிச்சயமாக நம்முடைய ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும். நம்மை சார்ந்து வாழ்கின்ற அனைத்து மக்களுடைய ஆத்துமாக்களும் உயிர்ப்பிக்கப்பட வேத வார்த்தையிலே நிலைத்திருப்போம், அதன்படி நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.